ஹாய்
மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறோம். ஸோ ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 10-15 நாள் இருக்குமா? 15 நாளைக்கு கூடவே இருக்கும் நம்ம vlog போட்டு. ஸோ உங்க எல்லாரையும் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜில்லுவை கூப்பிட்டு 9th month செக்கப்புன்றதை தாண்டி அதெல்லாம் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது செவ்வாய்க்கிழமை வந்துட்டு
பேபியோட growth எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அனாமலி ஸ்கேன் பிரைவேட்ல எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
செவ்வாய்க்கிழமை போனாங்க. போன வாரம் செவ்வாய்க்கிழமை போயிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு நேற்று 2 நாளைக்கு முன்னாடியே போக ட்ரை பண்ணது, மழை பெய்யுது, அது போக அப்பாயின்மெண்ட் போடணும், அதில் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 1:30க்கு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு 10 நிமிஷம் தான் இருக்குது. நேராக இப்போ வந்துட்டு செக்கப் அந்த ஸ்கேன் எடுக்கக்காண்டி போக போகிறோம். ஸோ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்க என்ன இது சம்மா ஸ்கேன், ஸோ அங்கே ஸ்கேன் வந்துட்டு டாக்டர் ரெஃபர் பண்ணால் இது பண்ணுவாங்க, அது போக நார்மலாகவே எடுப்பாங்க.
சம்மா அது சந்திப்பியார் கோயிலுக்கு எத்தாக்குல இருக்கு.
ஸோ நேற்று கேட்டிருந்தோம், நேற்று வந்துட்டு இல்லை டைம் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நேற்று ஈவினிங் தான் கால் பண்ணோம்.
ஒரு நாளைக்கு 3 பேருக்கு தான் பார்ப்பேன் அப்படின்னு. எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்கு.
ஸோ
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலயும் அப்படித்தான், ஜிஹெச்லயுமே 3 பேரு, 3 பேர் இல்லட்டா 6 பேர் தான் ஒரு நாளைக்கு.
3 பேருக்கு தானே? ஸோ அது எனக்கு தெரியாதுங்க.
அனாமலி ஸ்கேன்
ஆக்சுவலாக வந்துட்டு நான் நினச்சேன் ஸ்கேன்னா எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் மதியானமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நேராக போகணும், போயிட்டு ஸ்கேன் எடுக்கணும். ஸ்கேன் எடுத்துட்டு வீட்டுக்கு ஒரு சில திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் இவங்க வேற வர வர நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பசி எடுக்கு பசி எடுக்குங்க. ஸோ கொஞ்சம் ஸ்நாக்ஸ், அதாவது கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் நட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வர வேண்டியதான்.
இன்னும் இன்னைக்கு தேதி 16ஆம் தேதி. இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் போய் 10 நாள் தான் இருக்கு.
ஆமாம், இன்னொரு 10 நாள், இன்னும் ஒரு 10 நாள் தான் கேப் இருக்கு. ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு புதிய உறவு வரப்போகுது.
ஒரு புது கெஸ்ட்.
ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு ஜில்லு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு பையன்தான் வேணும் அப்படின்றதுல ரொம்ப நோக்கமாக இருக்காங்க.
ஆமா, எனக்கு ஆசை, ஆனா கடவுள் என்ன வச்சிருக்கு அப்படின்னு தெரியாது.
பட் ஆனால் கடவுளே இதுதான் அப்படின்றப்போ அதை யாராலும் மாற்ற முடியாது இல்லையா? ஸோ அதனால எந்த பேபி இருந்தாலும் எனக்கு ஓகே. பட் ஆனால் ஜில்லுக்கு வந்துட்டு எனக்கு பையன் தான் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
உங்களுக்கு பையன் ஆசை இல்லையோ?
பையன்தான் அப்படின்லாம் இல்லை, ஏன் பொண்ணுனா என்ன?
அப்படி இல்ல கேக்கேன்.
எனக்கு அப்படிலாம் ஆசை இல்லை. எனக்கு பிறக்கிற குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், எந்த குறைபாடு இல்லாமல் நல்லா நிம்மதியாக சந்தோஷமா எனக்கு பிறந்தா போதும், அவ்வளோதான். வேற எதுவும் எனக்கு ஒன்றும் தோணலை. ஸோ எனக்கு பையன் தான் வேணும் பொண்ணு தான் வேணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு பிறக்க வேண்டிய குழந்தை பிறந்தா போதும், அது நல்லபடியாக பிறக்கணும், அவ்வளோதான். நேரா இப்போ அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன்.
A few minutes later.
ஸ்கேன் எடுக்க போயிட்டு வந்துட்டாங்க. அது டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 4 மணி ஆகுது. 2 மணிக்கு இங்கேருந்து போனோம். அதாவது 1:45 சம்திங் இங்கேருந்து கிளம்பி 2 மணிக்கு நான் அங்கே போனேன்.
முக்கா
சாப்பிடவே இல்லை. இப்போ தான் வந்து சாப்பாடு பார்க்கும். சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது. இப்போ சாப்பாடை உழைக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து vlog start பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கேன் எடுக்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட், அதாவது அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருப்பாங்களா, அவங்க பேர் என்னது, அட்மிஷன்.
அட்மிஷன்.
ஸோ அங்கேயே இருக்கிறவங்க ஒரு 2-3 பேர் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவங்க எடுத்ததுக்கப்புறம் ஆமாம், ஸோ இவங்க பார்த்தாங்க.
அவங்களுக்கு ரெண்டு பேர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தாங்க எனக்கு. அதனால கொஞ்சம் 1 ஹவர் லேட் ஆயிட்டு
இல்லை போனோன்னா ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரத்தில் முடிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிருக்கும்.
அவங்க 2 பேருக்கு எடுத்து, அதுக்கு முன்னாடி 2 பேர் ஆல்ரெடி இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் எடுத்து போக தான் இவங்க எடுத்தாங்க. இவங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் இருந்தாங்க.
நிறைய பேர் இன்னைக்கு நிறைய அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தாங்க.
ஸோ ஆமாம், ஸ்கேன் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இதுதாங்க அந்த ரிப்போர்ட்டு.
போன டைம் ப்ளூ கலர், இந்த டைம் பச்சை.
ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன இருக்குது அதில்,
இதுதாங்க இதுலையா? அது வந்து பேபியோட அந்த இருக்குல்ல, இதெல்லாம் B B D AC.
ஏதோ PPD, HC, ACA, FL, HL, UL, டிஎல்னு இருக்குது. ஸோ அது எதுவுமே எங்களுக்கு என்னென்னலாம் தெரியாது.
அதெல்லாம் எந்தெந்த இத்தனை வார வளர்ச்சி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
மேபி இருக்கலாம். 33 வாரம், 33 வாரம், 33, 34.
ஏம்மா, எனக்கு இது கன்ஃபியூஸா இருக்கு உண்மையிலே எனக்கு.
இவங்களுக்கு ஏதோ டேட்டில் கன்ஃபியூஷன் இருக்கு.
அதாவது அந்த வீக்ஸ்ல இப்போ இங்கே 33 வீக்ஸ் 6 டேன்னு போட்டிருக்காங்களா?
ம் ஆ அதான். ம்
எனக்கு ஹாஸ்பிட்டல்ல பாக்கையில 33 முடிஞ்சு 34 பிறந்துட்டு அங்குள்ள ஸ்கேனுக்கு.
ஸோ இதில் ஏதோ ஒன்று மிஸ்மேட்ச் ஆகி,
என்னடா இதுவும் அல்ட்ரா இது இந்த இதுதான் ஸ்கேன் தான், அங்கேயும் ஸ்கேன் தான். அவங்க பாக்குற ஸ்கேன்ல ஒரு வாரம் கூட இருக்கு, இதுல குறையா இருக்கு. பிரைவேட்ல இது 7ஆம் மாசம் ஸ்கேன்ல கம்பேர் பண்ணையில இது ஓகே கரெக்டா இருக்கு. 33 வீக்ஸ்ன்னு.
ஸோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. 30 இது என்ன குழந்தை பிறக்கிற டேட்டா 37வது வாரம் 4வது நாளில் பிறக்கும்னு போட்டிருக்காங்களோ, 4 நாள் என்னமோ போடு.
37 வீக்ஸ். ஆமா, எல்எம்பி, ஆமா 4 டேஸ். 37 வாரம் வந்து அட்மிஷன் ஆக சொன்னாங்க. 36 ஒரு 2 வாரம் இருந்துட்டு வர மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. இது இப்போ 33.
இங்கே இப்போ தான் 33ன்னே போட்டிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு.
என்ன கன்ஃபியூஸ் தான். இல்ல பிறகு பேபியோட ஹார்ட் பீட் போட்டிருக்காங்க.
ஹார்ட் பீட்டு, பிறகு வெயிட்டு.
ஆமா,
இவங்களுக்கு என்னமோ கிரேடு, இவங்க 3வது கிரேடில் இருக்காங்களாம்.
அது என்ன நஞ்சு கொடி இறங்கி இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் அந்த இதை பார்த்தா தெரிஞ்சிடும்.
தி லிக்கர் வால்யூம் is அடல்ட்டா என்னமோ அட்யூல்டு என்னமோ ஒன்று போட்டிருக்காங்க. Single deep vertical pocket measure 6 cm அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே எத்தனை கிரேடு? 2வது கிரேடு.
அப்பதான் இறங்கி இருக்கு.
இப்போ 7வது மாதம் கிரேடு. இதில் 7ஆம், இது 3வது கிரேடுக்கு போயிடுச்சு.
இது கீழே இறங்கிதான் இருக்கு. மூணாவது கிரேட் அது ஆல்ரெடி ஏற்கனவே உள்ள சொல்லிதான் வச்சிருக்காங்க, கீழே தான் இருக்கு.
ஸோ ரொம்ப கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ பார்த்து சேஃபா இருங்க அப்படின்னு.
வெரி வெரி கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் இருக்கு.
இதுதான் அந்த இது குழந்தையோட.
ஸோ இன்னும் நானே அதை பார்க்கல, எப்படி இருக்குன்னு தெரியல. இதில் என்ன தெரியும்னு எனக்கும் தெரியாது. ஸோ இதில் என்ன தெரிகிறது?
நான் இதை தானே சொன்னேன், இதை நான்
அது என்னது? ஒரு ரோஸ் கலர்ல ஒன்று இருக்கு, blue colour, red colour, red and ப்ளூல இருக்கு.
rose கலர்ல ரெட்லும் ப்ளூ அந்த குழாய் நினைக்கேன்.
அப்படின்னா என்னது?
ரத்த குழாய்.
ரத்த குழாய்களா?
ஆ.
இல்லை, எனக்கு என்னமோ இருதயம் தோணுது.
இருதயம்.
ஸோ என்னன்னு தெரிலங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இதில் இருக்கு.
இங்க பாரு. இதுல இப்படி இப்படிதான் தெரிஞ்சிச்சு ஸ்கேன்ல. என்னது ஒண்ணுமே புரியல. ஆனா இடையில அந்த ஸ்கேன் பாக்கையில மண்டை தெரிஞ்சிச்சு இங்க இருக்குல்ல, அது யார்ட்டையும் உருண்டுச்சா அவங்க இப்படி லைட்டா இப்படி எடுக்கையில அந்த மண்டை மட்டும் தெரிஞ்சது எனக்கு.
சரி ஓகேங்க, செக்கப் முடிஞ்சுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு அடுத்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும்.
மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும். பாபா
இதுக்கே எப்படின்னா அடுத்து ஒரு 10 நாள் அங்கே இருக்கணும், அது வேற விஷயம். ஸோ எப்படி போக போகுது என்னன்னு தெரியல. இந்த சார்பேட்டா படம் மாதிரி படத்துல வரும்ல அந்த மாதிரி, வாத்தியாரே உன் சண்டைக்காண்டி காத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி, தங்கம் உனக்காண்டி நான் காத்திருக்கேன் வந்துரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படின்றது. ஸோ செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் போகிறது எடுக்க வேணாம்னு எனக்கு தெரியல.
சொல்லுவேன் சொல்லுவேன் நல்லா சொல்லுவேன்.
ஸோ ரிப்போர்ட் எப்படி வருது என்னன்னு பார்த்துக்கலாம். முடிஞ்சா அடுத்த vlog போடும்போது அங்கே ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். இனிமே எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, லவ் you all, பத்திரமா இருங்க. அடுத்த vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
கேர்ஃபுல்லா இருங்க, வெயிட் பத்திரமா தூக்காதீங்க.
இவங்களை இப்போ வரைக்கும் இது பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இவங்க என்னன்னா நான் வெயிட் கூட்டிட்டேன் வெயிட் கூட்டிட்டேன் அப்படின்னாங்க. நான் என்ன நினச்சேன், ஒருவேளை இது வேற சொன்னாங்க 9ஆம் மாதம் அது பேபியோட வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படி இப்படின்னாங்க.
ஆ
ஆனால் செக்கப்பில் போனால் பேபியோட வெயிட் அதே தான் இருக்குது, இவங்க தான் வெயிட் கூட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் ஒன்று ஒரு ரெண்டு வாரம் சம்திங் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஒரு வேளை பேபியோட வெயிட் இன்க்ரீஸ் ஆனாலும் ஆகலாம்.
10 நாள் இருக்குல்ல.
அது கர்த்தர் கையில் தான் இருக்குது, சாரி கடவுள் கையில் இருக்குது. அது என்னவோ பார்த்துக்கலாம். ஓகேங்க, லவ் you all, bye.